அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல பார்வையாளர்களின் நெருக்கடியில் சிக்கிக் கொண்டதால் உரிய நேரத்தில் உங்களை தொடர்பு கொள்ள இயலவில்லை. மாலை 3 மணியிலிருந்து தலைமையகம் அம்பேத்கர் திடலில் ஏராளமான பார்வையாளர்கள் குவிந்திருந்தனர். அவர்கள் அனைவரையும் சந்தித்து அவர்களோடு உரையாடிய பின்னர் உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்னும் பலர் காத்திருக்கிறார்கள். காலத்தாழ்வுக்கு வருந்துகிறேன். மாவட்ட நிர்வாகத்தை மறுசீரமைப்பது குறித்து ஏற்கனவே சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அது தொடர்பாக மீண்டும் நினைவூட்ட வேண்டிய தேவையின் அடிப்படையில் இந்த நேரலை. மாவட்ட நிர்வாகத்தில் வரையறுக்கப்பட்ட பொறுப்புகள் குறித்து மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். 234 தொகுதிகளுக்கும் நாம் மாவட்ட செயலாளர்களை நியமிக்க இருக்கிறோம். இது ஏற்கனவே நீங்கள் அறிந்த ஒன்று. கடந்த ஓராண்டுக்கு முன்பு நாம் 144 மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்து அவர்கள் இயங்கி வருகின்றனர், செயல்பட்டு வருகின்றனர். 234இல் 144 போக எஞ்சியிருப்பவை 90 சட்டமன்ற தொகுதிகள். அந்த 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் புதிதாக நாம் மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் 234 தொகுதி மாவட்டங்களுக்கும் மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், ஊடக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களாகிய ஒரு நிர்வாக குழுவை நாம் நியமித்தாக வேண்டும். அதிகாரபூர்வமாக அறிவிப்பு செய்தாக வேண்டும். இவர்கள்தான் மாவட்ட நிர்வாகம் என்று. ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட பொருளாளர், 4 மாவட்ட துணை செயலாளர்கள், நிலப்பரப்பின் அடிப்படையில் 2 மாவட்ட துணைச் செயலாளர்கள், ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பெண் மாவட்ட துணை செயலாளர், தலித் அல்லாத ஒருவர் மாவட்ட துணைச் செயலாளர். ஆக 4 மாவட்ட துணை செயலாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஊடக ஒருங்கிணைப்பாளர் ஒட்டுமொத்தமாக ஒரு தொகுதி மாவட்டத்திற்கு ஒருவர். அவை இல்லாமல் 2 மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களை நாம் நியமிக்க இருக்கிறோம். ஆக ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட பொருளாளர், 4 மாவட்ட துணைச் செயலாளர்கள், மொத்தம் 6, ஒரு ஊடக ஒருங்கிணைப்பாளர் 7, 2 மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் 9. இந்த 9 பேரை நாம் நியமிக்க இருக்கிறோம். அதை இல்லாமல் மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாவட்ட நிர்வாகத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அதே போல் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளரும் இந்த மாவட்ட நிர்வாகத்தில் கடந்த காலங்களில் அவர்கள் அழைக்கப்படாமல் இருந்தார்கள். இந்த முறை அந்த 2 துணைநிலை அமைப்புகளின் மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட அமைப்பாளர், இதுவும் சட்டமன்ற தொகுதி வாரியாகத்தான் மாவட்டத்தை நாம் வரையறை செய்திருக்கிறோம். எனவே ஒரு சட்டமன்ற தொகுதியை தொகுதி மாவட்டம் என்று அழைக்கிறோம். இந்த தொகுதி மாவட்டத்திற்கு மறுபடியும் சொல்லுகிறேன், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், ஊடக ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள். இதில் மாவட்ட துணை செயலாளர்களில் பெண்கள் இடம்பெற வேண்டும் என்பதற்காக ஒரு பெண், இந்த 2 பேரை நாம் நியமிக்கிறதுல ஒரு சட்டமன்ற தொகுதியை ரெண்டாக பிரித்து 2 பேர்ட்ட ஒப்படைக்கிறோம்னா அது நிலப்பரப்பு அடிப்படையில் எல்லை வரையறை செய்து இந்த பகுதியை நீங்கள் வச்சு வேலை செய்யணும், இந்த பகுதியை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதில் ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம், அது சரி. பெண்கள் ஒருவேளை அந்த 2 பேரில் ஒரு பெண் வந்தால் புதிதாக பெண் தேவையில்லை. இந்த 2 பேரும் ஆண்களாக இருந்தால் கட்டாயம் ஒரு பெண் இடம்பெற வேண்டும். அதே போல் அந்த 2 பேரில் ஒருத்தர் தலித் அல்லாதவர் வந்துட்டால் புதிதாக தலித் அல்லாதவர் தேவையில்லை. இப்போ 2 பேர் தலித் அல்லாதவர்கள் மாவட்ட துணைச் செயலாளராக தலித்துகள் நியமிக்கப்பட்டு விட்டால், 2 பேர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் நிலப்பரப்பின் அடிப்படையில் எல்லை வரையறை செய்து நியமிக்கப்பட்டு விட்டால் ஒரு பெண் தலித் அல்லாதவர் ஒருவர், ஆக மொத்தம் 4 மாவட்ட துணைச் செயலாளர்கள், ஒரு ஊடக ஒருங்கிணைப்பாளர், அதுபோல் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள்.
இதுதான் மாவட்ட நிர்வாகம். இதில் ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களாக இருக்கிற 144 பேரும் ஓராண்டு காலத்தையே கடந்து முடித்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் இந்த பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களில் யாரையும் நாம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்க வேண்டிய தேவையில்லை என்பதை உயர்நிலைக்குழுவிலே முடிவெடுத்திருக்கிறோம். பொதுவாக இதுபோல நியமனம் பெறுகிற மாவட்ட செயலாளர்கள் குறைந்தது 3 ஆண்டுகள் பணியாற்ற அனுமதித்திருக்கிறோம். 3 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் வரையிலும் கூட மாவட்ட அமைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர்களாக இருந்து பணியாற்றி இருக்கிறார்கள். எனவே இவர்களில் சிலரை நாம் அந்த பொறுப்புகளில் இருந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் விடுவிப்பது ஏற்புடையதல்ல என்று ஜனநாயகபூர்வமாக நம்முடைய உயர்நிலைக்குழுவிலே முடிவெடுக்கப்பட்டிருப்பதால் 144 பேருக்கும் நாம் வாய்ப்பளித்தாக வேண்டும். அதில் குறிப்பாக 9 மாவட்ட செயலாளர்களுக்கு நிலவரையறையின் அடிப்படையில், அதாவது சொந்த தொகுதி என்கிற அடிப்படையில் முரண்கள் எழுகின்றன. மற்ற அனைவரும் 135 பேர், 135 பேருக்கு அவரவர் சொந்த தொகுதியின் மாவட்ட செயலாளர்களாக செயல்படுவார்கள். இப்போ வடசென்னையில் ராயபுரம் மற்றும் ஆர்கே நகர் 2 தொகுதி ஒரு மாவட்ட செயலாளருக்கு தரப்பட்டிருக்கிறது. அது வடசென்னை கிழக்கு. அதில் ஆர்கே நகரை சார்ந்த சவுந்தர் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஆர்கே நகர் அவருடைய சொந்த தொகுதி என்பதால் அவர் அந்த தொகுதிக்கான மாவட்ட செயலாளராக இயல்பாகவே இயங்கப் போகிறார். அவருடைய மாவட்ட எல்லை என்பது ஆர்கே நகர் மட்டும்தான். அவரிடம் இருந்த ராயபுரம் விடுவிக்கப்படுகிறது, காலியாகிறது. ஆகவே புதிதாக நாம் ராயபுரம் தொகுதிக்கு மாவட்ட செயலாளரை நியமனம் செய்தாக வேண்டும். எனவே இந்த ராயபுரம் தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு விண்ணப்பிக்கிறவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்பதற்கான ஒரு கால அவகாசத்தை நாம் தருகிறோம். 15ஆம் தேதிக்குள்ளாக விண்ணப்பத்தை தர வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோம். இந்த குழுவினரை இன்னும் நாம் ஒருங்கிணைப்பு குழுவினர் யார் யார் என்று அறிவிப்பதிலே ஒரு சின்ன தேக்கம். நாளை அதிகாரப்பூர்வமாக என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு செய்யப்படும் யார் யார் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெறுகிறார்கள் என்பது. அவர்கள் உங்கள் தொகுதிகளை தேடி வருவார்கள். காலியாக இருக்கிற மாவட்ட, அதாவது தொகுதி மாவட்டத்திற்கு விண்ணப்பங்களை பெறுவார்கள். விண்ணப்பத்தை அவர்கள் கையில் எடுத்து வருவார்கள், உங்களுக்கு நேரிலே தருவதற்காக, நீங்கள் பூர்த்தி செய்து தருவதற்காக.
ஆன்லைன் மூலமாகவும் இணையத்தின் மூலமாகவும் விண்ணப்பம் உங்களுக்கு கிடைக்கும். அதிலே விண்ணப்பிக்கிறவர்கள் ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். நேரடியாக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த பொறுப்பாளர்கள் உங்களை தேடி வருகிற போது அந்த விண்ணப்பத்திலே பூர்த்தி செய்து கொடுத்தால் நல்லது. ஆன்லைன் மூலம் செய்ய தெரிந்தவர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கருதுகிறவர்கள், அதை இலகுவாக கருதுகிறவர்கள் ஆன்லைன் மூலமாக தங்களுடைய விண்ணப்பத்தை பதிவு செய்யலாம். ஒருவேளை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்துவிட்டு நேரடியாக விண்ணப்பத்தையும் தர விரும்பினால் அந்த விண்ணப்பத்திலே நீங்கள் ஆன்லைனிலும் நான் இதை பதிவு செய்திருக்கிறேன் என்று கீழே எழுதி கொடுக்கலாம். இந்த விண்ணப்பங்களை பெறுவதற்கு குழுவினர் வருவார்கள். நாம் 15ஆம் தேதிக்குள்ளாக விண்ணப்பத்தை திரும்ப அளிக்க வேண்டும் என்று சொன்னோம். இப்போது அதற்கான தேதியை 20ஆம் தேதி என்று வரையறை செய்கிறோம். உங்களை தேடி வந்து உங்களோடு கலந்து பேசி உங்கள் விண்ணப்பங்களை பெறுவதற்கு ஒரு கால அவகாசம் இன்னும் தேவை என்ற கருத்து வந்திருப்பதனால் நவம்பர் 20க்குள்ளாக அனைத்து விண்ணப்பங்களும் அந்த ஒருங்கிணைப்பு குழுவினருக்கு அவர்களின் கைகளுக்கு சேர்ந்து விட வேண்டும். எனவே 144 பேருக்கான தொகுதிகளை போக எஞ்சிய தொகுதிகளுக்கு அவரவர் சொந்த தொகுதி என்பதை நீங்களே அடையாளம் காண முடியும். அந்த சொந்த தொகுதியை போக மிச்சமுள்ள தொகுதிகளுக்கு விண்ணப்பம் செய்யலாம் என்பதை மறுபடியும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். வடசென்னை மேற்கு, அதில் திருவிக்கா நகர் காலியாகிறது. வடசென்னை வடக்கு, அதில் திருவொற்றியூர் காலியாகிறது. வடசென்னை தெற்கு கொளத்தூர் காலியாகிறது. மைய சென்னை கிழக்கு திருவல்லிக்கேணி காலியாக உள்ளது. மைய சென்னை மேற்கு 1000 விளக்கு காலியாகிறது. இப்படி 144 பேருக்கும் நான் இப்போ படிக்க தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இப்போது மாவட்ட செயலாளர்களாக பணியில் இருப்பவர்கள், இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் அவரவர் சொந்த தொகுதிக்கான மாவட்ட செயலாளர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் சொந்த தொகுதி அல்லாத ஒரு தொகுதி அவரிடத்தில் இருந்தால் அந்த தொகுதி காலியான தொகுதி என்று நீங்கள் புரிந்து கொண்டு விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதையும் கூட நான் அதிகாரபூர்வமாக முகநூலில் பதிவிட இருக்கிறேன். அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிக்கலாக இருக்கிற தொகுதிகள் 9 தொகுதி. என்ன சிக்கல் என்றால், ஒரே சட்டமன்ற தொகுதிக்கு 2 மாவட்ட செயலாளர்கள், இப்போது நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் 9 இடங்களில் அப்படி இருக்கிறார்கள். அவர்களோடு பேச வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு சொந்த தொகுதி அல்லாத அண்டையில் இருக்கிற ஒரு தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக நியமித்தாக வேண்டும். இதை தோழர்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
இல்லை இல்லை எங்களுக்கு வந்து எங்கள் தொகுதியிலிருந்தே ஆள் போடணும் அப்படிங்கிற பிரச்சனையை எழுப்ப இடம் இருக்கிறது. ஆனால் எழுப்ப வேண்டாம் என்பது வேண்டுகோள். ஏனென்றால் ஒரே ஆண்டில் அல்லது 1.5 ஆண்டுகளில் இந்த மாவட்ட செயலாளர்களை நாம் திரும்ப பெற இயலாது. அது ஒரு நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை. கடந்த காலங்களில் 10 ஆண்டுகள் வரையில் கூட மாவட்ட செயலாளர்களாக இருந்தவர்கள் உண்டு. மாவட்ட அமைப்பாளர் காலத்தில் 10 ஆண்டு 13 ஆண்டுகள் என்று மாவட்ட அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அப்படியே தேங்கி கிடந்தது. அவர்களுக்கும் ஒரு அனுபவம் அதிலே கிடைத்தது. அந்த 9 தொகுதிகள் எவை எவை என்பதை நான் படிக்க விரும்புகிறேன். இப்போ கடலூர் மாவட்டத்தில் கடலூர் சட்டமன்ற தொகுதியில் அறிவிடை நம்பியும் செந்தில் 2 பேருமே ஒரே சட்டமன்ற தொகுதியில் வருகிறார்கள். சொந்த தொகுதியில் தான் ஒருவர் மாவட்ட செயலாளராக இருக்க வேண்டுமானால் இதை ஒருவரை வெளியேற்ற வேண்டும், ஒருவரைத்தான் நியமிக்க முடியும். ஒருவரை ஒரே ஆண்டில் அல்லது 1.5 ஆண்டுகளில் வெளியேற்றுவது நீதி இல்லை, நியாயம் இல்லை என்பதை உயர்நிலைக்குழு கருதுகிறது. ஆகவே 2 பேரையும் மாவட்ட செயலாளர்களாக நீட்டிக்க வேண்டும். விருத்தாசலம் தொகுதியில் நீதிவள்ளல் திராவிடமணி 2 பேரும் ஒரே சட்டமன்ற தொகுதியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதில் யாரையாவது ஒருவரை மாவட்ட செயலாளராக வைத்துக்கொண்டு ஒருவரை வெளியேற்ற வேண்டும், வேறு பொறுப்பு தர வேண்டும். அப்படி செய்யக்கூடாது, அது நீதி இல்லை, நியாயம் இல்லை என்று உயர்நிலை குழு கருதுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழினியும் காஞ்சி மு தமிழினியும் செய்யூர் சே பொன்னிவளவனும் செய்யூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்கள். இதிலே ஒருவரை வைத்துக்கொண்டு ஒருவரை வெளியேற்றுவது நீதி இல்லை, நியாயம் இல்லை. விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் தொகுதியில் ஒரே தொகுதியில் மலைசாமியும் இருக்கிறார், திலீபனும் இருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரே தொகுதி சட்டமன்ற தொகுதி பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் அருண் கௌதம், தளபதி சுந்தர் 2 பேரும் இருக்கிறார்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தொகுதியில் மும்பை அர்ஜுன், நீலவானத்து நிலவன் 2 பேருமே ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறார்கள். தஞ்சாவூரிலே கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் முல்லை வளவனும் இருக்கிறார், ராஜ்குமாரும் இருக்கிறார். ராஜ்குமார் மாநகர் மாவட்ட செயலாளர். தென்காசி மாவட்டத்தில் பண்பொழி செல்வமும் ஜான் தாமஸ் 2 பேருமே கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்கள். கோவை மாவட்டத்தில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் கோவை குரு, கோவை குமணன் இருவரும் ஒரே சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்கள். ஆகவே இவர்களோடும் பேச வேண்டியிருக்கிறது.
முன்னணி தோழர்களோடும் பேச வேண்டியிருக்கிறது. எனவே இந்த 9 தொகுதிகளை நாம் இன்னும் அதிகாரபூர்வமாக எந்த முடிவையும் தொகுதிகளுக்கும் எந்த முடிவையும் நாம் எடுக்கவில்லை. இவர்கள் அப்படியே 144 பேரையும் நீட்டிக்க வேண்டும் என்கிற கருத்து இருப்பதனால் இவர்களுக்கான சட்டமன்ற தொகுதிகளில் காலி தொகுதி எது என்பதை நாம் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனாலும் கூட இதில் விண்ணப்பிக்கிறவர்கள் விண்ணப்பியுங்கள், அது ஏற்கப்படலாம், ஏற்கப்படாமலும் புறந்தள்ளப்படலாம். பெரும்பாலும் அதற்கான ஒரு சூழல் அமையாது. அதாவது 9 பேரையும் இதில் உள்ள இந்த சட்டமன்ற தொகுதி 9 சட்டமன்ற தொகுதி 9 மாவட்டங்களில் 9 பேரை நாம் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு மிக மிக அரிது. அந்த அடிப்படையில் தான் முடிவெடுக்க நேரும். இது பொதுவாக தோழர்களுக்கு நாம் விடுக்கிற ஒரு அறிவிப்பு. இதை தோழர்கள் புரிந்து கொண்டு இதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். துணைநிலை அமைப்புகளுக்கு இதே விண்ணப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்து எல்லா துணைநிலை அமைப்புகளுக்கும் மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அதே மாதிரி தான். இதில் வந்து ஊடக ஒருங்கிணைப்பாளர் கிடையாது, இதில் வேறு எந்த மாவட்ட செயற்குழு அப்படிலாம் கிடையாது. இதில் நேரடியாக ஒரு மாவட்ட அமைப்பாளர், 4 துணை அமைப்பாளர்கள். அதில் 2 பேர் நிலப்பரப்பு அடிப்படையில், ஒருத்தர் பெண்ணு, ஒருத்தர் தலித் அல்லாதவர். அதே மாதிரி ஒன்றியம், நகரம், பேரூர்.
ஒன்றிய கவுன்சிலர்.
இது வார்டு அடிப்படையில் பிரிக்கிறோம். நகரத்துக்கு ஒரு வார்டுக்கு ஒரு செயலாளரா,
வார்டுக்கு ஒரு துணை செயலாளர்.
ஒரு துணை செயலாளர், ஒரு வார்டுக்கு ஒரு துணை செயலாளர்.
ஒன்றிய கவுன்சிலர்.
ஒரு ஒரு இது இது இதுக்கான வரையறையை நான் வந்து எழுத்துப்பூர்வமாக முகநூல் பக்கத்திலே நான் பதிவிடுவேன். அதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்னென்ன பொறுப்பு இருக்குது, என்னென்ன துணைநிலை அமைப்புகள், மகளிர் விடுதலை இயக்கம், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, தொண்டரணி, தொழிலாளர் விடுதலை முன்னணியில் அமைப்பு சார் தொழிலாளர் விடுதலை முன்னணி, அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி, அதில் மகளிரும் தனியே தொழிலாளர் விடுதலை முன்னணியில் இடம்பெறுகிறார்கள். முற்போக்கு மாணவர் கழகம், விடுதலை கலை இலக்கிய பேரவை, சமூக நல்லிணக்க பேரவை, நில உரிமை மீட்பு இயக்கம், இதெல்லாமே ஏற்கனவே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் புதிதாக மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் என்ற ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். அதற்கு அண்மையில் தான் மாநாட்டின் போது ஒரு மாநில செயலாளரை நியமனம் செய்திருக்கிறோம். அதேபோல் விளையாட்டுத்துறைக்கு புதிதாக ஒரு அணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த இரண்டும் இரண்டொரு நாட்களில் அறிவிக்கப்படும். அது ஏற்கனவே மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுக்கு நீங்கள் மாவட்ட அளவில் பொறுப்புகள் வந்து போடப்படும். அதற்கு வந்து சக்திகிரி மாநில செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அதற்கான நியமனங்களை செய்து கொண்டிருக்கிறார். தலைமையில் கொடுத்து ஒப்புதல் பெற்று வருகிறார். விண்ணப்பிக்க வேண்டிய அந்த விண்ணப்பங்களுக்கு கட்டணம் செலுத்துவது தொடர்பாக தகவல். அதில் தமிழ்மண் சந்தா என்பது இப்போது முக்கியமான ஒரு பிரச்சனையாக உள்ளது. பல பத்தாண்டுகளுக்கு முன்பு நாம், அதாவது 20 ஆண்டுகளுக்கு முன்பு 2001 நம்ம பத்திரிகை நடத்துகிறோம். அந்த காலகட்டத்தில் நான் எடுத்த முயற்சி, தோழர்கள் பல பேர் வெறும் 1500 ரூபாய் செலுத்தி தமிழ்மண் சந்தாதாரர் ஆனார்கள். அதை நடத்த முடியவில்லை. கொரோனா நேரத்திலே நின்று போய்விட்டது. மறுபடியும் அதை வீரியத்தோடு நாம் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஊடகம் பிரிண்ட் மீடியா, தமிழ் மண் இதழ் தான். அது கட்டாயம் நமக்கு வந்து ஒரு ஆவணமாக பயன்படும். நாம் ஒவ்வொருவரும் அதை நம்முடைய இல்லங்களில் வாங்கி பாதுகாப்பாக வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இந்த பொறுப்புகளுக்கு புதிதாக விண்ணப்பிக்கிற தோழர்கள் கையில் காசாக யாரிடத்திலும் தர வேண்டாம். இந்த ஒருங்கிணைப்பு குழுவிடத்தில் தரக்கூடாது. நீங்கள் டிடியா அல்லது, அதாவது டிடினா வரைவோலை அல்லது காசோலை. காசோலை வந்து ஜிபே ஆன்லைனில் நம்ம ஏற்கனவே ஒரு இந்த QR கோடு கொடுத்துருக்குறோம்.
ஆன்லைன் ஜிபே ஆன்லைன் மட்டும்
அந்த QR கோடு வந்து இன்னமும் லைவில் இருக்குது. அது வந்து நம்ம பிளாக் பண்ணலை. அதில் பணம் செலுத்திட்டு அந்த பணம் செலுத்தினதுக்கான ரிசீட் உங்களுக்கு வந்து செல்ஃபோன்லேயே வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் கொடுக்கணும். என்னது QR கோடு தான். தமிழ் மண்ணுக்கு தனியாக ஒரு
தனியாக ஒரு அக்கௌண்ட் போட்டு
தமிழ் மண் வங்கி கணக்கு இருக்குது. அதுக்கு ஒரு QR கோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். புதிய QR கோடு, இந்த QR கோடை நம்ம வந்து பிளாக் பண்ணிடலாம். தமிழ் மண் வங்கிக்கு ஒரு, அதுக்கு கட்சிக்கு தனியாக ஒரு வங்கி கணக்கு இருக்குது. அது ரெண்டுக்கும் இந்த இதை வந்து கட்சியில் இந்த QR கோடு கட்சி கணக்கு கட்டுறேன். இப்போ பொறுப்பு விண்ணப்பத்துக்கு 2 கட்டணம் கட்டணும், செலுத்தணும். ஏற்கனவே விண்ணப்பம் செய்தவர்கள் அந்த வங்கி பணம் செலுத்தியிருப்பீங்க பொறுப்புக்கு 2000 ரூபா 1000 ரூபாங்கிற கணக்கில் இப்போ பொறுப்புக்காக ஒரு விண்ணப்பம் இது கட்டணம் செலுத்தியிருப்பீங்க. அவங்க திரும்ப நீங்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த காப்பி இருந்தால் போதும்.
முடிஞ்சால் அந்த காப்பி கொடுக்கலாம். இப்போ புதிதாக விண்ணப்பிக்கிறவர்கள் கட்டாயமாக மாநில பொறுப்புகளுக்கு இப்போ நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம். இந்த துணைநிலை அமைப்புகளுக்கான மாநில செயலாளர், மாநில துணை செயலாளர், அமைப்பு செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அதை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப லிமிட்டெட். அது நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அது கிடைக்கலன்னு அப்புறம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் தான் சொன்னீங்க நான் விண்ணப்பிச்சுட்டேன் எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து இங்கே வந்து என்கிட்ட சண்டை போடக்கூடாது. அது ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆசையாக இருந்தால் விண்ணப்பிச்சு வைக்கலாம். நீங்கள் மாநில பொறுப்புகளுக்கு 2000 ரூபா, மாவட்ட பொறுப்புகளுக்கு 1000 ரூபாய். ஏற்கனவே நம்ம நியமித்து தான் கடந்த காலத்தில் என்ன நம்ம பண்ணமோ அது மாதிரி தான். இது வந்து கட்சி அக்கௌண்ட்டில் போடணும். அது QR code கொடுத்துட்றோம். தமிழ்மண் சந்தா நீங்கள் இதுக்கு போட்டுடணும். தமிழ்மண் வங்கிக்கான QR code. அது QR கோடை நாளைக்கு 4 மணி நேரக்குள்ளே ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நான் அதை அறிவிச்சிடுறேன். 2 வங்கி கணக்கில் செலுத்துறது தான் சரியாக இருக்கும். பேரூர் ஒன்றியம் நகரம் பேரூர் பொறுப்புகளுக்கு 500 ரூபாய், மாநில பொறுப்புகளுக்கு 2000 ரூபாய். மாவட்ட நிர்வாகம், துணைநிலை அமைப்பு, கட்சி எல்லாத்துக்குமே மாவட்ட நிர்வாகத்துக்கு மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர் அல்லது மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர், ஊடக ஒருங்கிணைப்பாளர், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், இது எல்லாத்துக்குமே மாவட்ட பொறுப்புகளுக்கு 1000 ரூபாய். தலித் அல்லாதவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருமே அதை கட்டணும். இதில் வேறு எந்த கன்செஷனும் இதில் இல்லை. தமிழ்மண் சந்தா கட்டாயமாக செலுத்தணும், அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுக்கடுத்து கடந்த முறை நான் முகநூல் நேரலையிலே பேசியது, இந்த மகளிர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அச்சிட்டு புத்தகமாகவோ துண்டறிக்கையாகவோ கட்டாயமாக இந்த மாவட்ட செயலாளர்கள் விநியோகம் செய்ய வேண்டும். அதை நீங்கள் தலைமைக்கு உறுதிப்படுத்த வேண்டும். நான் இத்தனை புத்தகம் அச்சிட்டேன், இவ்வளோ பேருக்கு நான் கொடுத்துருக்குறேன், இந்த தேதிகளில் கொண்டு போய் நான் மக்களுக்கு விநியோகம் என்னங்கிறத நீங்கள் காட்டணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாவட்ட செயலாளர்கள் இது செய்யலைன்னு சொன்னால் அது தலைமையின் கவனத்துக்கு வந்துடும். இது ஏன் செய்யலைங்கிறது அப்புறம் அது நடவடிக்கைக்குரியதாக மாறும். அதே மாதிரி ஒருங்கிணைந்த மாவட்ட அளவில் ஒரு பொதுக்கூட்டமாவது மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்தணும். அதில் அந்த பகுதியில் உள்ள பெண்களை அதிகமாக ஆர்கனைஸ் பண்ணணும். நீங்கள் வந்து அரங்க கூட்டமாகவே நடத்தலாம், பொதுக்கூட்டமாக கூட நடத்தணும்னு அவசியம் இல்லை. அரங்க கூட்டமாக நடத்தலாம். மழைக்காலமாக இப்போ ஆகிறது. ஆகவே அரங்க கூட்டம், மழை இல்லைன்னா நீங்கள் பொதுக்கூட்டம். ஆனால் அதில் நீங்கள் குறிப்பாக பெண்களை அணிதிரட்டி அவர்களை அதில் பங்கேற்க செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. ஒரு பொதுக்கூட்டமாவது மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டம், அதில் பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், நல்ல பேசக்கூடிய பொறுப்பில் இல்லாமல் இருப்பாங்க, பேசக்கூடியவர்கள், நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் கூப்பிடலாம். தோழமை இயக்கங்களிலிருந்து உடன்பாடாக இருக்கக்கூடிய சக்திகளை இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க செய்யலாம். கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து, திராவிடர் கழகத்திலிருந்து, திமுகவிலிருந்து, காங்கிரஸிலிருந்து யாராவது ஒருவரை சிறப்பு விருந்தினரை அழைத்து பேச வைக்கலாம். யார் பங்கேற்க விரும்புகிறார்களோ அவர்களை அழைத்து பேச வைக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் தான் முழுமையான அதிகாரம். இதை ஒருங்கிணைக்கிறது, இந்த ஏற்பாடுகளை செய்வது கட்டாயமாக செய்யணும். கட்டாயம் செய்து தலைமைக்கு நீங்கள் வந்து அதை அறிவிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து மது ஒழிப்பு மகளிர் குழு அமைப்பது பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த குழு ஒருங்கிணைப்பு குழு இப்போ நம்ம அனுப்ப போகிறோம் இல்லையா, அந்த விண்ணப்பங்களை பெறுவதற்கான குழு, அந்த குழுவுக்கு இந்த வேலையும் ஒப்படைக்கப்படுகிறது. மது ஒழிப்பு மகளிர் குழுவை ஒன்றிய வாரியாக நியமிப்பது தொடர்பான ஏற்பாடுகளை இந்த குழுவை சார்ந்தவர்கள் மேற்கொள்ள வேண்டும். கட்சி மற்றும் துணைநிலை அமைப்புகளுக்கான மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளுக்கான விண்ணப்பங்களை கேட்டு பெற வேண்டும். அதற்குரிய கட்டணங்களை அவர்கள் செலுத்தியிருந்தால் சரி, செலுத்தவில்லை என்றால் செலுத்த வைக்க வேண்டும். அதற்குரிய வழிகாட்டுதல்களை செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்வதற்கு கடைசி நாள் நவம்பர் 20. ஏற்கனவே 15 என்று சொல்லியிருந்தோம், இப்போது நவம்பர் 20. நாளையோ நாளை மறுநாளோ இந்த குழு இறுதி செய்யப்பட்டு என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு செய்யப்படும், ட்விட்டர் பக்கத்திலும் பதிவு செய்யப்படும். அதனை பின்பற்றி தோழர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறுசீரமைப்பு குறித்து தேவைப்பட்டால் மீண்டும் உங்களை சந்திப்பேன். அதற்கடுத்து வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் இந்த மாதம் நவம்பர் 16, 17, அது சனி ஞாயிறு. அதுக்கடுத்து 23, 24 சனி ஞாயிறு. 4 நாட்களில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இதனை மாவட்ட செயலாளர்கள் கவனத்திலே வைத்து ஏற்கனவே நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களை கொண்டு நாம் வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் நியமிச்சிருக்கிறோம். அவங்களுக்கு கார்டு கொடுத்துருக்குறோம். இப்போ அவங்கள நீங்கள் அழைச்சி அந்தந்த வாக்குச்சாவடி பக்கத்தில் ஒரு டேபிளை போட்டு உட்கார வச்சு அந்த விண்ணப்பங்களை பார்த்து சரி செய்து புதுசாக சேர்க்க வேண்டியவங்களை சேர்க்கணும். தவறாக பதிவான பிழையாக இல்லாத பெயர்களை ஏதாவது சேர்த்துருந்தாங்கன்னா அதை டெலீட் பண்ணணும். தவறான முறையில், அதாவது அப்பா பேர் தப்பாக இருக்கலாம், வயசு தப்பாக இருக்கலாம், வாக்காளர் பெயரே தவறாக இருக்கலாம், அந்த மாதிரி பிழை திருத்தங்கள் அதை செய்வது, அடிஷன், டெலிஷன், கரெக்ஷன், இந்த வேலைகளை செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டும்.
அதற்குள்ளாக இந்த மேலிடத்து தலைமையிடத்து பொறுப்பாளர் இந்த ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்டுவிடும். அவர்களோடு இணைந்தே இந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு சில தகவல்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சூழல்கள் இருந்தாலும் கூட அதை வேறொரு நாளில் நான் முகநூல் நேரலை வாயிலாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மும்பையில் நாம் போட்டியிட செய்திருக்கிற வேட்பாளர்கள் 10 பேரில் 6 பேருக்கு மட்டும்தான் போட்டியிடுகிற வாய்ப்பு அமைந்திருக்கிறது. 4 பேருடைய விண்ணப்பங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டன. அதிகாரப்பூர்வமாக நம்முடைய கட்சியின் சார்பில் 6 வேட்பாளர்கள் மகாராஷ்டிராவில் போட்டியிடுகிறார்கள். அதிலே ஓரிருவரை தவிர அனைவருக்கும் பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. ஒருவருக்கு குக்கர் ப்ரெஷர் குக்கர் கிடைத்திருக்கிறது. அந்த வேட்பாளர்களை ஆதரித்து ஒரே ஒரு நாள் நான் பிரச்சாரத்திற்கு மகாராஷ்டிராவுக்கு செல்ல இருக்கிறேன். நம்முடைய தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு ஒரு நாள் மும்பையிலே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். எனவே 2 நாட்கள் நான் மகாராஷ்டிராவிலே தேர்தல் பணிக்காக செல்ல இருக்கிறேன் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பேன் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.